உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் நிகழ்ச்சியின் ஆலோசனை நேரம். ஆலோசனை அளிப்பவர் ரெவரண்ட் டி சரவணன், சர்வ வல்லவர் திருச்சபை, திருப்பனங்காடு.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நம் தேவனாகிய கர்த்தர் துக்கங்களை மாற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆபிராம் என்ற ஒரு மனிதனை தேவன் அழைக்கிறார். அழைத்து ஆபிரகாமை வாக்கு கொடுக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த வார்த்தையின்படியே பதிமூன்றாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் செல்வ சீமானாக வாழ்கிறார். எல்லா வசதிகளும் ஆபிரகாமுக்கு இருந்தது, ஒரு குறையும் இல்லாமல் இருந்தது. தேவன் கொடுத்த வார்த்தையின்படியே தேவன் ஆபிரகாமை ஆசீர்வாதம் உள்ளவனாக மாற்றினார். ஆனால் பிள்ளை இல்லாமல் இருந்தது. அதுதான் ஆபிரகாமுக்கு கவலையாகவும் துக்கமாகவும் வேதனையுமாக இருந்தது. பதினைந்தாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் தேவனிடத்தில் கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு பிள்ளை இல்லையே என்று சொல்லி தேவனிடத்தில் கேட்கும்போது தேவன் நிச்சயமாய் நான் உனக்கு ஒரு பிள்ளையை தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த வார்த்தையின்படியே தேவன் ஆபிரகாமுக்கு நூறாவது வயதில் ஒரு ஆண் பிள்ளையை ஆண்டவர் கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும், உன் பிரச்சனைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும், உன் தேவைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கலங்காதிருங்கள். தேவனை நோக்கி பாருங்கள், அவரிடத்தில் கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு தரப்படும். ஆபிரகாமுக்குள் இருந்த அந்த வேதனையை தேவன் மாற்றினார். ஆபிரகாம் விரும்பின பிள்ளை செல்வத்தை ஆண்டவர் கொடுத்தார். இன்றைக்கு நீங்களும் எதை கேட்கிறீர்களோ, எதை வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீங்களோ, அதை ஆண்டவர் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? தேவனை நோக்கி நாம் ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் சர்வ அதிகாரம் படைத்தவரே, சகலத்தையும் செய்ய வல்லவரே, இந்த நாளிலே என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாது இருந்தபோது ஆபிரகாம் விரும்பினது போல ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தீரே, அதே போல இன்றைக்கு ஆண்டவரே எதற்காக கவலையோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் இருக்கிறார்களோ அவங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து அவங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணும். நாட்களும் வருஷங்களும் கடந்து சென்றாலும் என் தேவன் இன்றைக்கு அந்த அற்புதங்களை செய்து உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணும்படியா நான் ஜெபிக்கிறேன். உமது கரத்தில் அர்ப்பணிக்கிற ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.